அடியார்களே, திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழாவில் கலந்து கொண்டு இருக்கின்றேன். இன்று நான்காவது நாள். சிறப்பான நாளில் நமது சைவ சித்தாந்த குழு அடியார்கள் கொடுத்த நிதியிலிருந்து ஐயன் பண்டார சுவாமிகள் மூலமாக திருச்செந்தூரில் அடியார்களுக்கு இப்பொழுது அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னதானத்திற்கு நிதியுதவி செய்த அனைத்து அடியார்கள் குடும்பத்தில் இதுவரை இருக்கின்ற அத்துணை தடங்கள் எல்லாம் நீங்கி முருகப்பெருமான் அருள் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். தானத்திலே சிறந்தது அன்னதானம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அன்னதானம் செய்து தாங்கள் குடும்பத்துடன் சிறப்பாக வாழுங்கள். இந்த நல்ல நேரத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் பசியின்றி நலமாக வாழ வேண்டும் என்று திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்து இந்த பதிவு செய்கின்றேன். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.